வணக்கம். இது உங்கள் AgniPuratchi செய்திகள். மக்களை பாதிக்கும் உயர்வை கைவிடுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிக்கை. இருபத்தெட்டு சுங்கச்சாவடிகளில் செப்டம்பர் ஒன்று முதல் கட்டணத்தை உயர்த்துவது பெரும் அநீதி. மக்களை பாதிக்கும் உயர்வை கைவிடுங்கள். தமிழ்நாட்டில் உள்ள விக்கிரவாண்டி, தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட இருபத்தெட்டு சுங்கச்சாவடிகளின் சுங்க கட்டணம் வரும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஏழு விழுக்காடு வரை உயர்த்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விலைவாசி உயர்வு உள்ளிட்ட சிக்கல்களால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில், தமிழகத்திலுள்ள பெரும்பாலான சுங்கச்சாவடிகளின் கட்டணத்தை உயர்த்துவது கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலைகளின் குறுக்கே அறுபத்தேழு சுங்கச்சாவடிகளும், மாநில நெடுஞ்சாலைகளில் ஏழு சுங்கச்சாவடிகளும் உள்ளன. தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கக் கட்டணம் வசூலிக்கப்படும் அறுபத்திரண்டு சுங்கச்சாவடிகளில் முப்பத்து நான்கு சுங்கச்சாவடிகளில், மக்களவைத் தேர்தல் நடத்தை விதிகள் முடிவுக்கு வந்த பிறகு கடந்த ஜூன் மாதம் கட்டணம் உயர்த்தப்பட்டது. மீதமுள்ள விக்கிரவாண்டி, மொரட்டாண்டி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சமயபுரம், ஓமலூர் உள்ளிட்ட இருபத்தெட்டு சுங்கச்சாவடிகளில் வரும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் கட்டணங்கள் உயர்த்தப்படும் என்று தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் அறிவித்துள்ளது. ஒவ்வொரு சுங்கச்சாவடியிலும் ஊர்திகளைப் பொறுத்து ஐந்து விழுக்காடு முதல் ஏழு விழுக்காடு வரை சுங்கக் கட்டணம் உயர்த்தப்படும். ரூபாய் அடிப்படையில் பார்த்தால் குறைந்தது ஐந்து முதல் அதிகபட்சமாக நூற்று ஐம்பது வரை கட்டணம் உயர்த்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களுடன் ஒப்பிடும் போது இந்த ஆண்டுக்கான உயர்வு மிகவும் அதிகம் ஆகும். இரண்டாயிரத்து எட்டு மற்றும் ஆம் ஆண்டின் தேசிய நெடுஞ்சாலைகள் கட்டண நிர்ணயம் மற்றும் வசூல் விதிகளின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு ஆண்டும் கட்டணம் உயர்த்தப்படுகிறது என்பது அனைவரும் அறிந்தது தான். ஆனால் சுங்கக்கட்டண வசூல், கட்டண உயர்வு ஆகியவற்றில் எந்த வெளிப்படைத்தன்மையும் இல்லை. சாலை அமைப்பதற்காக செய்யப்பட்ட செலவு எவ்வளவு? அதில் எடுக்கப்பட்ட முதலீடு எவ்வளவு? என்பது குறித்த எந்த விவரமும் வெளியிடப்படாமல் காலவரையின்றி சுங்கக் கட்டணம் செலுத்த மக்களை தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் கட்டாயப்படுத்துவது நியாயமல்ல. தேசிய நெடுஞ்சாலைகளில் வசூலிக்கப்படும் சுங்கக்கட்டணத்தில் அறுபது விழுக்காடு மட்டும் தான் அதற்காக செய்யப்பட்ட முதலீட்டை ஈடு செய்வதற்காக எடுத்துக் கொள்ளப்படுகிறது. மீதமுள்ள நாற்பது விழுக்காடு தொகை பராமரிப்புக்காக செலவிடப்பட வேண்டும். ஆனால் பெரும்பாலான சாலைகள் பராமரிக்கப்படுவதே இல்லை. சென்னை மற்றும் திருச்சி நெடுஞ்சாலையில் பயணிப்பவர்களுக்கு முதுகுவலி ஏற்படுவது உறுதி. சென்னை மற்றும் பெங்களூர் சாலையில் சென்னை முதல் வாலாஜா வரை பயணிப்பதற்குள் வாழ்நாள் துன்பங்கள் அனைத்தையும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். நெடுஞ்சாலைகளை முறையாக பராமரிக்க தவறும் நெடுஞ்சாலைகள் ஆணையத்திற்கு சுங்கக் கட்டணத்தை உயர்த்துவதற்கு தார்மீக ரீதியில் எந்த உரிமையும் கிடையாது. தேசிய நெடுஞ்சாலைகளில் அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி மட்டும் தான் இருக்க வேண்டும் என்பது விதியாகும். அதன்படி பார்த்தால் தமிழகத்தில் அதிகபட்சமாக இருபது சுங்கச்சாவடிகள் மட்டும் தான் இருக்க வேண்டும். ஆனால் இப்போது அறுபத்தேழு சுங்கச்சாவடிகள் உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டில் திமுக ஆட்சிக்கு வந்த போது மத்திய அரசுடன் பேச்சு நடத்தி தமிழகத்தில் உள்ள நாற்பத்தெட்டு சுங்கச்சாவடிகளில் முப்பத்திரண்டு சாவடிகள் மூடப்படும், பதினாறு சுங்கச்சாவடிகள் மட்டுமே செயல்படும் என்று தமிழக நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ வ வேலு சட்டப்பேரவையில் அறிவித்தார். அதன் பிறகு மூன்று ஆண்டுகள் ஆகி விட்ட நிலையில் புதிதாக பத்தொன்பது சுங்கச்சாவடிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றனவே தவிர ஒரு சுங்கச்சாவடி கூட மூடப்படவில்லை. இந்த விவகாரத்தில் மத்திய, மாநில அரசுகள் கூட்டணி அமைத்து கொண்டு மக்களை ஏமாற்றுகின்றன.
சுங்கக் கட்டண உயர்வு ஊர்தி வைத்திருப்பவர்களை மட்டும் தான் பாதிக்கிறது என்பது தவறான வாதம் ஆகும். சுங்கக் கட்டண உயர்வைத் தொடர்ந்து தனியார் பேருந்துகளின் கட்டணங்கள் உயர்த்தப்படும். சரக்குந்துகளின் வாடகை உயர்த்தப்படும் என்பதால் அதற்கு இணையாக அனைத்து வகையான அத்தியாவசியப் பொருட்களின் விலைகளும் உயரக்கூடும். உணவு தானியங்கள், காய்கறிகள் உள்ளிட்ட அத்தியாவசியப் பொருட்களின் விலை உயர்வால் பொதுமக்கள் ஏற்கனவே கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளாகியுள்ள நிலையில், சுங்கக் கட்டணம் உயர்த்தப்படுவது அவர்களின் துயரத்தை மேலும் அதிகரிக்கும். சுங்கக் கட்டணங்களை உயர்த்துவதற்கு ஒரே ஒரு நியாயமான காரணம் கூட இல்லை. எனவே செப்டம்பர் ஒன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள சுங்கக் கட்டண உயர்வை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும். தமிழகத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளை சிறப்பாக பராமரிக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வேண்டுகோள் வைத்தார்.